பிராமி அம்பிகையின் முகத்தில் இருந்து உருவானவள் பிராமி. மேற்கு திசையின் அதிபதி கல்விக்கு அதிபதியான சரஸ்வதி என்ற கலைவாணியின் அம்சமாவாள். நான்முகனின் அம்சமாய் தோன்றியவள். நான்கு முகங்கள், நான்கு கரங்கள், மஞ்சள் வண்ணம் பிடித்த வண்ணம். கமண்டலம் அக்ஷரமாலையை பின்னிரு கரங்களில் ஏந்தி முன்னிரு கைகளில் அபயவரதம் காட்டுவாள். ருத்ராட்ச மாலை தரித்து அன்ன வாகனத்தில் அமர்ந்திருப்பவள். மான் தோல் அணிந்திருப்பவள். ஞானம் தந்து அஞ்ஞானம் நீக்குபவள். இவளது காயத்ரி மந்திரத்தை படிக்கும் மாணவர்கள் தினமும் ஜபித்து வந்தால் ஞாபக மறதி நீங்கிவிடும். தியான ஸ்லோகம். தண்டம் கமண்டலும் சச்சாத் அசசித்ரமதா பயம் பிப்ரதி கனகஷ்யா பிராக்கி கிருஷ்ணா ஜினோஜ்வலா. மந்திரம்: ஓம் பிராம் பிராமியை நம. ஓம் ஆம் ஷாம் பிராம்ஹி கன்யகாயை நம. காயத்ரி மந்திரம்: ஓம் பிரம்ம சக்தியை வித்மகே தேவர்நாயை தீமகி தன்னோ பிராமி பிரச்சோதயாத். நன்றி.